ஏங்கும் உன் சொந்தம்.
உறவை தேடி சேர்ந்திடாமல் உயிரேது.
நம்ம Uravai Thedi நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கங்க. எட்டு வயசுல ஒரு குழந்தை தாய் தந்தை இழந்து நிற்கிறாரு. அதாவது தாய் தந்தை இழந்ததுக்கு அப்புறம் ஒரு ஹாஸ்டலில் போய் சேர்க்கறதுக்கு கூட ஒரு ஐடென்டிட்டி, ஒரு ரெக்கார்டு, ஒரு ஒரு ரேஷன் கார்டு மாதிரி ஏதாவது கேட்பாங்க. அது எதுவுமே இல்லாமல் ஒருத்தர் இன்னைக்கு இருபத்தெட்டு வயசுல நிற்கிறாரு. ஒரு இடத்துல ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல வந்து நிற்கிறாரு. அந்த வாழ்க்கையோட போராட்டம். நாஞ்சில் விஜயன் என்றவர் நாகர்கோயிலேருந்து வந்திருக்காருங்க. அவர் யார் என்னங்கிறது அவரை கூப்பிட்டு வச்சு பேசுவோம். அவர் யாரை சந்திக்க விரும்புகிறாருங்கிறது நம்ம பேசுவோங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், உட்காருங்க. நீங்கள் நாகர்கோயிலில் பிறந்தீங்களா?
ஆமாம் மேம், நாகர்கோயிலில்.
ஓ, இப்போ வந்து சென்னையில் இருக்கீங்க.
சொந்த ஊர் நாகர்கோவில். ஆமாம், சென்னை.
ஆ,
இங்கே வந்து ஒரு எட்டு ஒம்பது வருஷம் ஆகுது, செட்டில் ஆகிட்டேன் அப்படியே.
செட்டில் ஆகிட்டீங்க.
ம்
ஞாபகம் இருக்கா சின்ன வயசு விஷயங்கள் எல்லாம், உங்கள் ஊர் விஷயங்கள் ஞாபகம் இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு மேம். ஆ ஓகே.
சரி, அது அப்புறம் பேசுவோம். இந்த நாஞ்சில் விஜயன், இந்த நாஞ்சில் என்ற பேர் எப்படி வந்திருக்கு?
ஆ அது எங்கள் ஊர் நாகர்கோவில். அதுக்கு பழைய பெயர் நாஞ்சில் நாடுன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஓ, ஆ
நாஞ்சில் நாடு தான் நாகர்கோவில் ஆயிடுச்சு. அதனால அங்கேருந்து வந்தவங்க தான் நாஞ்சில் சம்பத் சார், நாஞ்சில் மனோகர் சார்.
ஆ,
அந்த வரிசையில் நானும் நாஞ்சில் விஜயன் அப்படின்னு ஒரு பில்டப் கொடுத்துக்கிறேன்.
நாஞ்சில் விஜயன் அப்படி ஆயிட்டீங்களா?
அது இல்லாமல் பொதுவாக மிமிக்ரி ஃபீல்டு எல்லாருமே ஒரு அடைமொழி வச்சுக்குவாங்க.
ஆ ஆ,
இப்போ வடிவேல் பாலாஜி, சிங்கப்பூர் தீபன், மதுரை முத்து, அதனால ஒரு நாஞ்சில் விஜயன் கேட்சிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
அந்த மாதிரி கேட்சி கேட்சியாக தான் இருக்கு. இந்த நாஞ்சில் விஜயனுக்கு எந்த என்ன ஸ்பெஷாலிட்டி?
ம் எனக்கு வந்து நான் ஆக்சுவலாக ஸ்கூல் படிக்கும்போது என்னுடைய டேலண்ட்லாம் வேறு.
ஆ
அப்போ வந்து பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி அப்படின்னு வந்தவன்.
ம்
ஸோ டிவி மீடியாவுக்கு வந்து இங்கே மிமிக்ரி, அதில் மோஸ்ட்லி என்னுடைய ஐடென்டிஃபை என்னன்னா லேடிஸ் கெட்டப். அதுதான் எல்லாருமே வெளியே சொல்லுவாங்க.
ஓ, லேடிஸ் கெட்டப். ஓகே, எப்படி இப்போ இப்படி ஒரு டேலண்ட் உங்களுக்குள்ளே இருக்குன்னு கண்டுபிடிச்சிங்க?
ஆமாம். இல்லை, ஃபஸ்ட் எபிசோட் பண்ணேன், சக்ஸஸ் ஆயிடுச்சு.
ஆ ஆ,
அது ஓகே நல்லா இருக்குங்கும்போது அதையே அப்படியே இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன்.
அது எப்போ, எந்த வயசுல நீங்கள், உங்களுக்கு என்ன வயசு அப்போ?
ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும்.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ ஆ, இப்போ என்ன மிமிக்ரினா நீங்கள் என்ன சவுண்ட்ஸா இல்லை வாய்ஸஸா? எப்படி வாய்ஸஸ்?
வாய்ஸ் வாய்ஸஸ் தான். ஆமாம்,
எத்தனை வாய்ஸ் தெரியும் உங்களுக்கு?
வாய்ஸ் கம்மியாக ஒரு பத்து வாய்ஸ். மோஸ்ட்லி இந்த கவுண்டர்ஸ் எனக்கு மெயின் என்ன கெட்டப் தான்.
கெட்டப், எந்த கெட்டப் போட்டாலும் பண்ணிடுவீங்க.
நிறைய கெட்டப், எந்த கெட்டப் போட்டாலும் அதுக்கு ஆப்டாக ஆக்ட் பண்ணுவேன். ஆமாம்.
இப்போ நீங்கள் யார் மாதிரி ஸ்பெஷலாக நீங்கள் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ப்ரிசைஸாக காப்பி பண்ணுற ஒருத்தர் யார்?
ம் ஸ்பெஷலாக Captain sir.
Vijayakanth sir. Okay, சொல்லுங்கள்.
ஆமாம், ஏன்னா அவருடைய பயங்கர ஃபேன் நான். ஸோ அதனால் நம்ம அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்குவோம்.
ஆ ஆ, அப்படிங்களா?
ஆ ஆ கண்டிப்பாக.
பண்ணி காட்ட முடியுமா? பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம் மக்கள். நான் அன்னைக்கு என்ன நான் அன்னைக்கு என்ன சொன்னேனோ அதே தான் இன்னைக்கும் சொல்லுவேன். நான் என்னைக்கு எதை சொல்லுன்னு எனக்கும் புரியாது, உங்களுக்கு. நான் என்ன மக்கள் இல்லை எந்த பத்திரிக்கை சார்? இல்லை நீங்க எந்த பத்திரிக்கை? இல்லை எந்த பத்திரிக்கை? ஏன் இதை அங்க போய் பயப்படுவீங்க? நான் போட்டோ எடுக்க போஸ்ட் கொடுக்கவா? நான் கொடுப்பேன், நான் பயப்பட நான் என்ன மக்களுக்காக தான். இதை நீங்க டிவியில போட்டு என்ன மாட்டி விட போறீங்கன்னு மட்டும் தெரியும். நன்றி, வணக்கம்.
Very cute, very cute. பிடிக்குங்கிறதுனால இவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுறீங்களா இல்லை நல்லா?
கண்டிப்பா மேம். அவங்கள வந்து பிடிச்சாதான் நம்ம அவங்கள அவங்களே வாட்ச் பண்ணிட்டு அந்த சில விஷயங்கள் பண்ணுவோம்.
அதான் அதான் அதான்
பட் அதை வந்து நம்ம ஒரு காமிக்கா மக்களுக்கு கொடுப்போம். இப்போ நாங்கள் வெளியே நிறைய ஸ்டேஜ் ஷோ போவோம். ஸோ ஈவெண்ட்ல என்னன்னா ஒரு ஆர்டிஸ்ட் நம்ம இமிட்டேட் பண்ணி அவங்கள மாதிரி பண்ணுறதை விட கொஞ்சம் அதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி ஒரு காமிக்காக கொடுக்கும்போது சில விஷயங்கள் மக்கள்.
ஆ ஆ அதான் அதாவது இப்போ கேப்டன் பற்றி நீங்கள் பண்ணீங்க, பழைய காலத்து கேப்டன் இருக்கார்ல, முத முதல்ல அவர் வந்தப்போ அதை ஏதாவது இமிட்டேட் பண்ண முடியுமா?
ஆமாம் ஆமாம். அப்போ நான் பறக்கல.
அப்போ நீங்கள் லேடிஸ் லேடி பாய்ஸ் பேசுவீங்களா?
ஆ
அது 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 யாரை இமிட்டேட் பண்ணுவீங்க?
சரோஜா தேவி ma'am voice.
ஆ பண்ணுங்களேன்.
ம். இங்கே பாருங்க கோப்பான்னு சொல்லுவேன் தானே பார்த்தீங்க, அதெல்லாம் அந்த காலம். இங்கே பாருங்க ஷாருக் கான், இங்கே பாருங்க சல்மான் கான். நீங்க எல்லாம் கள்ளங்கபடமில்லா பிள்ளைன்னு சொல்லித்தானே உங்களை நம்பி பேசி பழக வந்தேன். நீங்க எல்லாம் இப்படி உம்முன்னு இருந்தா நான் என்ன செய்வேன் கோபால், எப்படி சொல்லுவேன்?
அப்போ மட்டும் பிறந்தீங்களா நீங்க?
மேம்
அப்போ மட்டும் பிறந்தீங்களா பிறந்தீங்களா நீங்கன்னு கேட்குறேன். அதை கரெக்டாக சொல்றீங்க.
நமக்கு தெரிஞ்சதை அப்படியே சமாளிச்சுட்டு போக வேண்டியதான்.
இல்லை, very nice, very nice, very nice.
Okay ma'am, okay.
வேற என்ன, வேற படிப்புல என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
படிப்பு நான் டிப்ளமோ பாலிடெக்னிக் முடிச்சிருக்கேன். ம்.
இப்போ இங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
நீங்கள் கேட்டிங்களா எப்படி இருக்கேன், ஜாலியாக இருக்கேன்னு சொன்னல, இதுக்கு ஆப்போசிட்டாக நான் லைஃப்பில் இருந்துட்டேன்.
ம்
அதை தாண்டி இன்னைக்கு ஜாலியாக இருக்கேன். ஸோ எனக்கு அந்த லைஃப்பை திரும்பி பார்க்கணும், அங்கே நான் என்னென்ன பண்ணேன், அதில் எனக்கு ஹெல்ப் பண்ண சில விஷயங்கள், சில கேரக்டர்லாம் பார்க்கணுன்னு ஒரு ஆசை.
இப்படி கலகலன்னு நம்மளை சிரிக்க வச்சிட்டு இருக்கிற அந்த நாஞ்சில் விஜயனுக்குள்ள ஆப்போசிட்டாக நிறைய விஷயங்கள், சோகமான விஷயங்கள் இருக்குன்னு நம்ம கிட்ட சொல்றாரு. அது என்னங்கிறது தொடர்ந்து பேசுவோம் Uravai Thedi நிகழ்ச்சியில.
எங்கும் உன் சொந்தம்.
Uravai Thedi சேர்ந்திடாமல் உயிரேது.
விஜயன், எங்க பிறந்தீங்க, எந்த ஊர்ல பிறந்தீங்க, அங்கேருந்து சொல்லுங்க.
ம் மேம். நான் நாகர்கோயில் பிறந்தேன், அங்கே தான் பிறந்தேன்.
ம்
நான், தங்கச்சி, தம்பி மூணு பேர். அம்மா அப்பா, ஒரு அழகான family.
ம்
ஆஸ் யூஷுவல் ஜாலியாக போயிட்டுச்சு. கஷ்டப்படுற family தான். வீட்டில் லைட்டு கிடையாது, எதுவுமே இல்லை. பட் இருந்தாலும் சந்தோஷமாக இருப்போம். பாட்டி பாட்டி வீடு, அம்மா வீடு இல்லைன்னா பாட்டி வீடு மாற்றி மாற்றி போய்கிட்டு போயிட்டு வருவேன். ஒரு இருந்து இடைக்கு எனக்கு எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது தான் எங்கள் அம்மா கொஞ்சம் இறந்துட்டாங்க, சூசைட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் லைஃப்பில் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பித்தேன்.
அதுக்கப்புறம் அப்பா பார்த்துக்குவாங்கன்னு நினச்சோம். அப்பா என்னென்னா அம்மா இதாவது காரணமே அப்பா தான். ஏன்னா கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அடிக்ட் அவங்க சின்ன வயசுலேருந்தே நாங்கள் இருக்கும்போதே ச அடிச்சுட்டு வீட்டில் வந்து தப்பாக பேசுகிறது அம்மாவை எங்கள் முன்னாடியே, தங்கச்சி தம்பி முன்னாடி.
ம்
அதனால தான் அம்மா கொஞ்சம் கோவத்தில் சூசைட் பண்ணிட்டாங்க. தீ வச்சு என் கண்ணு முன்னாடியே ஃபயரை வச்சுட்டாங்க. அது எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன்.
என்ன வயசு அப்போ உங்களுக்கு? எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது.
ம் ம்
தங்கச்சிக்கு
தங்கச்சி என்னோட ஒரு நாலு வயசு கம்மி, அஞ்சு வயசு பொண்ணு.
சின்னப்போ.
நாங்கள் மூணு பேர் இருக்கோம். எங்கள் அம்மா ஃபை எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் மூணு என்னால் அவங்களையும் போய் காப்பாற்ற முடியல, இவங்களையும் பிள்ளைங்களையும் விட முடியல. ரெண்டுமே சின்ன குழந்தைங்க.
ம்
அதுக்கப்புறம் அப்பா வந்து சில அதான் அவங்க அந்த இதில் அப்படியே அடிக்ட் ஆகி அடிக்ட் ஆகி ட்ரிங்க்ஸ் அடிக்ட் ஆகி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அப்பாவும் இல்லை. அதுக்கப்புறம் கட் பண்ணால் பாட்டி வீடு.
ம்
ஆனால் எங்களுக்கு அம்மா இருந்த வருத்தம் கூட எங்களுக்கு இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் ஏன்னா நாங்கள் குழந்தைங்க, அதுக்கப்புறம் எங்களை பாட்டி வந்து டேக் கேர் பண்ணி வளர்த்துக்கிட்டாங்க.
ம்
பாட்டி ஒரு லெவலுக்கு மேலே வயசாகி அவங்க உடம்பு சரியில்லாமல் இருந்துட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு என்னென்னா படிக்கணும்னு ஆசை, ரொம்ப படிப்பேன், நல்லா படிப்பேன்.
என்ன எத்தனை என்ன வருஷம் அது?
டென்த்து டென்த்தில் டென்த்தாங்க பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது அப்போ பெரியம்மா பாட்டிக்கு அப்புறம் எங்களை பெரியம்மா வளர்த்துக்கிட்டாங்க.
டென்த்து. ம்
பெரியம்மா என்ன சொன்னாங்கன்னா, அவங்க மேலே தப்பு கிடையாது, அதை நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் நான் இந்த வயசில். அவங்க என்னென்னா, அவங்களுக்கு வீட்டில் ஹஸ்பண்ட் இல்லை, நீ தங்கச்சி தம்பி மூணு பேர் இருக்க, ஸோ நீ உன் தங்கச்சி தம்பியை படிக்க வைக்கணும்னா நீ வேலைக்கு போனால் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், ஃபேமிலிக்கும் சப்போர்ட்.
ம் ம்
ஏன்னா எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, உங்களையும் நான் பார்த்துக்கணும், என் பசங்களையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க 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 லைஃப்பில் அதுலேருந்து பார்த்தாங்க நீ வேலைக்கு போகணும். எனக்கு அது எப்போ அப்படி இருந்துச்சுன்னா, நம்ம படிக்கிற பையனை வேலைக்கு போக சொல்கிறாங்களே அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாகி என்ன பண்ணனே தெரியாமல் அப்படியே லைஃப்பில் சுற்றிட்டு இருந்தேன்.
ம்
படிக்கணும்னு ஆசை, எங்கள் வீட்டில் ப்ராப்ளம், என்ன பண்ணேன்னு தெரியாமல் தான் அப்படியே வீட்டை விட்டு வெளியே வந்து அப்புறமா கவர்மெண்ட் ஹாஸ்டலில் தங்கி சீட்டு கிடச்சி. அதுவே ரொம்ப ஹாஸ்டலில் போனால் இடம் கிடைக்கல, எங்கே போனாலும் எதுவுமே இல்லை எனக்கு. ஒரு ரேஷன் கார்டு கிடையாது, ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல என்னால். அட்ரஸே இல்லை எனக்கு, பர்த் சர்டிஃபிகேட் எதுவுமே கிடையாது, அட்ரஸ் ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருக்கு.
பர்த் சர்டிஃபிகேட் எதுவுமே இல்லை அப்போது. எப்படி கவர்மெண்ட் ஹாஸ்டலில் சேர்க்கணும் சேரணும்னா நிறைய ரெக்கார்ட்ஸ் கேட்பாங்களே.
ஆமாம் கண்டிப்பாக என்ன ஹாஸ்டலே எடுத்துக்கல, என்ன இது ஐடி ப்ரூஃப் என்ன, யாராவது இன்சார்ஜ் இருக்காங்களா, எதுவுமே இல்லை, எப்படி சேர்க்க முடியும்ட்டு சேர்த்துக்கவே இல்லை.
ஆ ம்
அப்புறம் தான் எனக்கு அப்போ வந்து ஒரு டிஆர்ஓ வந்தாங்க, ஜோதி நிர்மலா மேம்னு ஒருத்தவங்க.
ம்
ஸோ அவங்கள்ட்ட போய் இப்படி சொன்னேன். அவங்க வந்து அப்போ சப் கலெக்டர் இருந்தாங்க. இம்மீடியட்டாக அடுத்த நிமிஷம் ஆக்ஷன் எடுத்தாங்க. உடனே ஹாஸ்டலுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் அவரை வந்து ஹாஸ்டலில் சேர்த்துங்கன்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாங்க.
ம்
அப்புறம் அவங்களே எனக்கு சப்போர்ட் பண்ணி ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு தங்கச்சி தம்பி பேரில் ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் ஹாஸ்டலில் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் எனக்கு தங்க இடம் இருக்குது, சாப்பாடு கிடைக்குது. ஆனால் படிப்பு செலவுக்குங்கும்போது கஷ்டப்பட்டேன்.
ம்
அப்போ எனக்கு என்னென்னா ஸ்கூலில் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க நிறைய ஸ்கூல் டீச்சர்ஸு, இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி தான் படித்தேன்.
ம் அப்போ தங்கச்சி எங்கே இருந்தாங்க அப்போது?
தங்கச்சி தம்பி பெரியம்மா வீட்டில் இருந்தாங்க.
பெரியம்மா வீட்டில் வளர்ந்தாங்க.
ஆமாம், அவங்களையும் கூட நான் ஏதோ ஹாஸ்டலில் சேர்த்து விடுறேன் அப்படின்னு கேட்டேன்.
ஆ
அப்போ பெரியம்மா இல்லை அவங்கள நாங்களே பார்த்துக்குவோம், ஏன்னா ரொம்ப ரொம்ப சின்ன பசங்க, முடியலை அப்படின்ட்டு. ஸோ அவங்களும் இருந்தாங்க. நான் ஹாஸ்டலில் தங்கிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டம் என்னென்னா, அப்பப்போ ஹாஸ்டல் லீவு விடும். இந்த ஒரு பத்து நாள் ஆஃப் ஹாலிடே இல்லை ஃபுல் டேக்கு ஒரு ten days twenty days leave விடும்போது தான் ரொம்ப கஷ்டம். எங்கே போகிறதுக்குன்னு தெரில. அப்போ அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது எனக்கு. இப்போ சென்னையில் இன்றைக்கி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் ஃப்ரெண்ட்ஸு எதுவுமே இல்லை. அப்பவும் நான் என்ன பண்ணுவேன், யாருக்குமே தெரியாமல் அந்த ஹாஸ்டல் வார்டனை அந்த வாட்ச்மேனை கரெக்ட் பண்ணிட்டு நைட்டு போய் எட்டி சாடி உள்ள படுத்துக்குவேன். ஹாஸ்டல் உள்ள படுத்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு பெரிய பங்களா, ஒரு பலடிஞ்ச பங்களா மாதிரி இருக்கும். நான் மட்டும் தனியாக படுத்துக்குவேன்.
ம்.
காலையில் எழுந்திரிச்சு எங்கேயாவது போவேன் வேலைக்கு. அந்த பத்து நாள் லீவில் வேலைக்கு போவேன். வேலைக்கு போய் அதை வச்சு அப்படியே ஸ்கூல் லைஃபு
பத்து நாளில் வந்து பெரியம்மா வீட்டுக்கு போய் தம்பி தங்கச்சிங்களை பார்த்ததில்ல.
போக மாட்டேன். நான் அங்கே வ வந்ததுலேருந்து நான் அங்கே போகவே இல்லை.
ஏன்?
எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு அது ஒரு வைராக்கியமா இல்லை ஒரு என்னன்னே தெரில.
இப்போ அவங்களும் வந்து உங்களை பார்க்கலையா ஹாஸ்டலில்?
இல்லை, யாருமே பார்க்கல, யாருமே பார்க்கல. நான் அப்படியே படிச்சுட்டு இருந்தேன். ப்ளஸ் டூ முடித்தேன். அப்புறம் அப்படியே அதில் நல்ல மார்க் எடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் இடம் கிடச்சிது.
ம்
ஜிபிடி பாலிடெக்னிக் படித்தேன். படிக்க படிக்க என்னால் முடியலை. என்னால் இடம் இருக்குது, எல்லாம் பண்ணிட்டேன்.
ம்
என்ன நானே எனக்கு ரொம்ப சில நேரங்கள்லாம் தனியாக ரூமில் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டேன். தனியாக ரூமில் உட்காந்து எனக்கு நானே அழுது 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 எனக்கு அம்மா ஞாபகம் அப்பப்போ அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கும். அந்த டைமில் நம்ம ஏன் இப்படி இருக்கோம் நினச்சி நினச்சி அழுது அழுது ஒரு சில நேரங்கள்லாம் சாப்பாட்டுக்கே வழியில, என்ன பண்ண சாப்பாட்டுக்கு சுத்தமாக இல்லை.
ம்
சொல்லுறேன் தப்பாக நினைக்காதீங்க மேம். அந்த டைமில் சில நேரம் திருடலாமான்லாம் எனக்கு என்ன வந்திருக்கு. படிக்கவும் செய்யணும், வேலைக்கும் அந்த டைமில் வேலைக்கு பார்ட் டைம் வேலைக்கு போனாலும் எவ்வளோ பத்து ரூபா கொடுப்பாங்க எனக்கு அன்னைக்கு.
செஞ்சீங்க. ம் ம்.
ஈவினிங் மேலே வேலைக்கு போனோம்னா ஈவினிங்லேருந்து ஒம்பது மணிக்கு பத்து ரூபா கொடுப்பாங்க. அந்த பத்து ரூபா வச்சு எனக்கு சாப்பாடு.
எந்த எந்த வேலைக்கு போனீங்க
ஒயின் ஷாப்பில் வேலைக்கு போனேன் மேம்.
அந்த ஏஜ்லையா?
ஏஜில் ஆ ஒயின் ஷாப்பில் வேலைக்கு போனேன்.
ம்
ஆனால் எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நான் நார்மலாக ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ ஷாப்பில் வேலைக்கு போனேன். டெய்லி பத்து ரூபா கொடுத்தாங்க. ஒயின் ஷாப்பில் போகும்போது எனக்கு டிப்ஸு ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கிடச்சிது.
ம்
ஆனால் என்னென்னா வரவங்கலாம் என்ன ரொம்ப, என்ன தம்பி நீ இந்த வயசுலேயே வேலைக்கு வந்துட்ட, இந்த வயசுலேயே ஒயின் ஷாப் வேலைக்கு போகிற.
அதான் கேட்குறேன்.
நான் அங்கே தெளிவாக தான் இருந்தேன். என் மனசு தூய்மையாக தான் இருந்துச்சு. வரவங்களுக்கு நான் சப்ளை பண்ணிவிட்டு எனக்கு அதில் அதிக வரும் அதிக வருமானம் இருந்துச்சு. டிப்ஸு சின்ன பையனாக இருக்கும்போது டிப்ஸ் அதிகமாக கொடுப்பாங்க.
ம்
அந்த டைமில் எனக்கு அது அதிக வருமானம். ஆனால் என்னென்னா சமுதாயம் என்ன அதை அந்த வேலையை என்ன செய்ய விடலை.
ம் ம்
பட் அதையும் தாங்கி கண்டு அப்படியே போ கொஞ்ச நாள் ஓட்டினேன் லைஃப். அதுக்கப்புறம் முடியலை லைஃப்பில். ரொம்ப போராடி பார்த்தேன், முடியலை. சரி ஏதாவது பண்ணிடலான்றான் அப்படியே சென்னைக்கு வந்தேன்.
சரி, எல்லாம் ஆச்சு. இப்போ சென்னைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோ இல்லை அது எந்த நம்பிக்கையில் நீங்கள் சென்னைக்கு வந்திருக்கீங்க?
எனக்கு எதுவும் எனக்கு என்னென்னா படிக்கணும், வேலைக்கு போகணும், அதுதான். எனக்கு இந்த மீடியா சினிமா எதுவுமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ம்
ஸ்கூல் படிக்கும்போது பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, இந்த மாதிரி கவிதை போட்டிக்கெலாம் போவேன். ஸோ அதனால் எனக்கு சென்னையில் என்ன பண்ணுறதா ஒரு வேறு ஒரு ஷோ பேச்சு போட்டிக்கு வரும்போது இங்கே ஒரு ஏவிஎம் ஸ்டுடியோடைய மேனேஜர் எனக்கு பழக்கமானார், சந்திரன் சார் அவர் பேர்.
ம்
அவர் பழக்கமானார். ஊருக்கு போயிட்டேன். போயிட்டு அடிக்கடி சார்கிட்ட ஃபோனில் பேசுவேன். சார் என்ன பண்ணலாம் சார், சென்னைக்கு வந்துடலான்ட்டு இருக்கேன் சார். சென்னையில் வந்து என்ன பண்ண போகிறேன்? பட் நடிகனாங்கிற வெறி கிடையாது. ஒரு சின்ன ஆசை இருக்கும்ல எல்லாருக்குமே.
ம்
நம்ம வேணால் சினிமாவுக்கு போகலாமா, ஆக்ட் பண்ணலாமா? ஆனால் அவர்கிட்ட சொல்ல ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா எப்படி சொல்லன்ட்டு. சார் ஏதாவது சினிமாவில் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள் சார். என்ன வேலைன்னு கேட்டார். ஏதோ ஒன்று அசிஸ்டன்ட் டேரக்டரோ ஏதோ, எனக்கு என்ன டிபார்ட்மெண்ட்னு அப்போ சொல்ல தெரியாது, ஏதோ ஒரு வேலை இருந்தால் சொல்லுங்கன்னு.
ம்
சரி நீ அவர் சொன்னது ஒரே வார்த்தை, நீ படிப்பை முடிச்சுட்டு இங்கே வான்னாங்க. அதே மாதிரி நேராக பேக்கை தூக்கிட்டு ஃபஸ்ட்டு நான் கால் எடுத்து வச்சமே ஏவிஎம் ஸ்டுடியோ.
ம்
ஸ்டூடியோவில் போயிட்டு ஈவினிங், ஆமாம் மார்னிங் போக ஈவினிங் வரைக்கும் உட்காந்துட்டேன். இங்கே அந்த டப்பிங் நடக்கும் அந்த ஏவிஎம் கார்டனில். டப்பிங் நடக்கும்போது அந்த டப்பிங்கில் அவன் சாப்பாடு கொடுக்கும்போது எனக்கு சாப்பிட்டுக்குவேன்.
ம்
அங்கே சாப்பிட்டுட்டு உட்காந்துக்கிட்டு அப்படியே ஈவினிங் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒவ்வொருத்தரையாக பார்த்துட்டு அப்போ ஒரு ரெண்டு மூணு டேரக்டர் சொன்னாங்க, சார் தம்பி ஏதாவது அசிஸ்டன்ட் டேரக்டராக சேர்த்துங்க, நல்ல பையன், நல்ல டேலண்ட்டு.
ம்
அப்படியே ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அப்படியே போயிட்டு இருந்துச்சு.
இப்போ நீங்கள் ஜெ ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு நாஞ்சில் விஜய்னா ஓரளவு மக்களுக்கு தெரியுது.
இப்போ தெரியும் இல்லைங்களா?
இதை தாண்டி நிறைய வெளியே ஈவெண்ட்ஸு, ஷோஸு.
இப்போ ஜெயிச்சிட்டிங்க, போய் உங்கள் தம்பி தங்கச்சியை பார்க்கலையா?
ஆமாம், இப்போ என்னென்னா அவங்கள என் கூடயே கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி நானே வீடு வாடகைக்கு எடுத்து தங்கச்சியும் தம்பியும் என் கூட தான் இருக்காங்க.
ஆ, கூட தான் இருக்காங்க.
ஆமாம், அவங்கள கூப்பிட்டு வந்தேன்.
Very good, very good.
அவங்கள கூப்பிட்டு ஒரு மூணு வருஷம் ஆகுது.
ஆ
தங்கச்சி வந்து டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறாங்க, தம்பி கிராஃபிக் டிசைனராக திருவான்மியூரில் ஒர்க் பண்ணுறான்.
ஆ
ஏங்கும் உன் சொந்தம்.
Uravai Thedi சேர்ந்திடாமல் உயிரேது.
இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போது நீங்கள் சந்திக்கணும்னு விரும்புகிற நபர்கள் அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம், எப்படி உங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுடைய ஃப்ரெண்டு ஒருத்தங்க, அவங்க பேர் சசிகலா.
ம் ம்
அவங்களும் அம்மாவும் தான் எப்போவுமே ஒன்றா, பக்கத்து வீடு, ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்பாங்க.
ம்
ஸோ அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு என்னென்னா அம்மாவை இனி பார்க்க முடியாது, அது முடிஞ்சுது. அவங்களையாவது எனக்கு அவங்கள பார்த்தா அம்மா என்ன சொல்லியிருக்காங்களா, எங்கள் அம்மா ஏதாவது என்னை பற்றி சொல்லியிருக்காங்களா, என் பையன் இப்படி இப்படி வருவான்னு ஏதாவது ஷேர் பண்ணியிருக்காங்களான்னு அவங்கள பார்த்து ஒரு நாளாவது கேட்கணும்னு எனக்கு ஆசை.
ம்
எங்கள் அம்மா என்னை பற்றி என்னெல்லாம் கனவு கண்டிருக்காங்க, என்னை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, இவன் என் பையன், எனக்கு அது இன்ன வரைக்கும் எனக்கு யார்ட்டையுமே ஷேர் பண்ண முடியல அந்த விஷயம் மட்டும்.
ம் தேடினீங்களா அவங்கள?
தேடணும், எங்கேயுமே பிடிக்க முடியல, தெரில அவங்க எங்கே இருக்காங்க, பேர் மட்டும் தெரியும், இப்போ எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க எதுவுமே தெரியல.
பிடிக்க முடியலையா? ம் வேற யார் யாரை பார்க்கணுன்னு விரும்புகிறீங்க? உங்கள் காலேஜ்
இதுக்கப்புறம் school teachers Teachers
school teachers. ம் ஞாபகம் இருக்காங்களா அவங்க?
பா எப்படி மேம் மறக்க முடியும்?
ஆ ஆ எந்த என்ன கிளாஸ் அப்போ?
எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது அது அம்மா இறந்த உடனே அந்த எட்டு டு எட்டு ஒம் எட்டு முடிஞ்சது, ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த நாலு வருஷமும் நான் வாழ்ந்தது எனக்கு உறவினர்கள், ஏன்னா வீட்டை விட்டு வந்துட்டேன், ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட், எனக்கு எல்லாமே எங்கள் டீச்சர்ஸ் மட்டும்தான்.
எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது. பத்து பதினொன்று. ம் டீச்சர்ஸ் தான். என்ன பேர் அவங்க பேர்?
Teachers Umaiya Parvathi teacher, Kamala teacher, அப்புறமா சிவகுருநாதன் சார், கிரேட் மேன்.
ம்
என்னென்னா அவர் ஸ்கூல்லையும் படிச்சுட்டு டியூஷன் எனக்கு ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தாங்க, ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தாங்க.
சொல்லி கொடுத்தாரா?
So Sivagurunathan sir and head master குமாரசுவாமி சார் அப்போ எனக்கு தலைமை ஆசிரியர் அவங்க தான்.
ah
எனக்கு இந்த ஹாஸ்டல் கொஞ்சம் லீவு சொன்னல, அப்போ வந்து அவங்க வந்து ஒரு இடத்துல ஒரு சங்கம், ஒரு ராஷ்ட்ரிய சுய சேவா சங்கம் சொல்லி அங்கே என்ன தங்க வச்சுருந்தாங்க.
ம்.
பத்து நாள் தங்க வச்சு ரொம்ப சப்போர்ட்டிவ் எனக்கு. எங்கள் ஹெட் மாஸ்டர் தான்.
சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
ஐயோ, அந்த ஸ்கூல் இல்லைன்னா நான் இன்னைக்கு இது இல்லை, இன்னைக்கு நாஞ்சில் விஜயங்கிற கேரக்டரே இல்லைன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக.
டீச்சர்
அவங்களுக்கு ஞாபகம் இருக்குமா உங்களை?
கண்டிப்பாக இருக்குது மேம். எனக்கு அந்த கான்ஃபிடன்ட் நிறைய இருக்குது.
இருக்குன்றீங்களா? எப்படி,
ஏன்னா ஒரு ஸ்கூல் லைஃப்பில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க
எந்த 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 நம்பிக்கையில் அப்படி சொல்கிறீங்க?
தெரியல. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, என்னை மறக்க மாட்டாங்க, எந்த டீச்சர்ஸுமே மறக்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி நான் ஸ்கூல் படிக்கும்போது அப்போவுமே ஒரு நிறைய காம்படிஷன்லாம் போகிறனால ஓரளவு எனக்கு தெரியும்னு என்ன நினைக்கிறேன். ஆனால் ம மறக்க மாட்டாங்க.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அவங்கள?
எனக்கு ஞாபகம் இருக்குது, ரொம்ப ஞாபகம் இருக்குது.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
எப்படி மேம் மறக்க முடியும்?
ஆ.
அன்றைக்கி இந்த இடத்துல உட்காந்துருக்கேன், எனக்கு இவ்வளோ லெவல் இருக்குன்னா அது அவங்க மட்டும்தான்.
ம்.
சார் சார் நல்லா இருக்கும் சார். சார் வணக்கம் சார்.
வாங்க வாங்க, வணக்கம், வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, வணக்கம், உட்காருங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எப்படி
ஐயோ
இந்த பையனை உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா?
ஐயோ, அவனு ஞாபகம் இல்லை, விஜயனை ஞாபகம் தான் இருக்குமா?
ஆ, இருக்கா?
நல்லவே ஞாபகம் இருக்குமா? ஏன்னா நாங்கள் அவனை உருவாக்கணும், நாங்கள் இல்லையா?
ம். அம்மா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அவரு?
அவங்க ம் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கேன், சாப்பிட
ஓ, உங்களை பார்த்துருக்கீங்களா குழந்தையா இருக்கும்போது?
வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கான்.
சாப்பிட வந்திருக்கேன்.
ஆ ஆ, உட்காருங்க.
ஆ ஃபங்க்ஷன்னா வீட்டில்
மாசு முன்னாடி கூட உட்கார மாட்டேங்கிறாரு. ஆ
சார்லாம் பார்க்க, ஐயோ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ம். ஸ்ட்ரிக்டாக இருக்காருன்னு சொன்ன இருந்தாருன்னு சொன்னீங்க. பின்னிருப்பாரா? அடிச்சு பின்னிருப்பாரா எப்போது?
அடிக்க மாட்டாங்க, ஆனால் ஒரு ஒரு கண்டிப்பாக இருப்பாங்க. லைஃப்ல இப்படி இருக்கணும்.
ஆ
சார் வீட்டுக்கு போனால் கல்லாக்கிட்ட வச்சு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க எப்போவுமே. அதை பார்த்து தான் நாங்கள் இப்படிலாம் உடம்ப மெயின்டைன் பண்ண பசங்களாம் சொல்லிக்குவோம்.
ஆ
பாரு கோபாலகிருஷ்ணன் சார் பாருங்க, வீட்டில் போய் சமைச்சுலாம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ஆ
அந்த சாலிகிராமம் அந்த டிவிடி காலனி வீட்டில் சார் வீட்டில் போய் சாப்பிட.
ஆ.
அந்த வீடு இப்போ அங்கே தான் அங்கே தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அதே வீடு தான், அதே அதே ஆ அதே வீடு தான்.
வீடு ஞாபகம் இருக்கு சார், ஒரு காம்பவுண்டு உள்ள.
விஜயன், நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் யாரை பார்க்கணும்னு நினச்சிங்களோ கொண்டு வந்து உங்கள் முன்னாடியே உட்கார வச்சுருக்கோம்.
ம் கண்டிப்பாக நான் எங்கேயோ அப்படியே எங்கேயோ போன மாதிரி இருக்கு. என் லைஃப்பில் இன்றைக்கி தான் நான் ஜெயிச்சிருமா இருக்கேன். சீரியஸா மேம்.
அப்படியா?
அவர் படிக்கும்போதே நான் சொல்லியிருக்கேன், அவன் மட்டும் கஷ்டப்படும் போதே சக்கரை ஒரு தடவை கீழே இறங்குனா எப்படியும் மேலே ஏறியே தீரும், நல்லா வருவாடா அப்படின்னு மாதிரி.
ஆ. ம், சொல்லியிருக்கீங்க.
ம்.
அது தெரியல, எங்கள் ஃப்ரெண்டு அவர் சார் குருசானா எங்கள் ஃப்ரெண்டு, எல்லாருக்குமே எங்கள் ஸ்கூல் பசங்க எல்லாருக்குமே ஃப்ரெண்டு.
ஆ
இப்படி ஒரு டீச்சர்ஸ்லாம் கிடைக்க பெரிய விஷயம்.
அவரை உருவாக்குறதுக்கு ரொம்ப முயற்சி எடுத்தோம்மா.
ம்
கண்டிப்பாக.
ஏன்னா அவர் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த சமயத்தில் படிப்பை நிறுத்தக்கூடிய சூழ்நிலை கூட வந்தது.
ம் ம்
அப்போ அவர் பார்த்த மாத்திரத்திலே அவற்றை அந்த திறமைகள்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு, அப்போ அவருடைய திறமை நல்ல பேச்சு திறமை, சொல்லல் வல்லன் சோர்விலன் அஞ்சானவனை இகழ்வல்லல் யாருக்கும் அறிதான் சொல்லக்கூடிய அந்த சொல் வன்மை அவற்றை இருந்துமா.
ம் ம்
அதை பயன்படுத்தி நீ நல்லா பயன்படுத்தணும், மேடையில் பயன்படுத்தணும் அப்படின்னு எந்த போட்டியானாலும் சரிதான், இப்போ பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி இதுன்னா முதல்ல வந்த உடனே விஜயனை கூப்பிடு அப்படின்னு தான் சொல்கிறேன்.
அப்படி நீங்கள் நேம் பேர் போட்டுருவீங்க.
ஆமாம், போட்டோம்.
ம்
ஆனால் போ அது த அவனை செலக்ட் பண்ணத்தக்கன நிச்சயமாக முதல் பரிசு வாங்கிட்டு தான் வருவான்.
ம்
அதுதான் எங்களுக்கு வெற்றி.
உட்கார
ஆ
பார்த்தீங்களா, நீங்கள் சொன்ன மாதிரி வெரி குட்.
சொல்லுங்கம்மா, உட்கார சொல்லுங்க, உட்கார சொல்லுங்க.
நீங்கள் தான் சொல்லணும் உட்காருங்கன்னு.
உட்காருப்பா, உட்காரு, உட்காருப்பா, உட்கார்,
உட்காரு
உட்காந்து பேசு.
நல்லா உட்காந்து பேசு.
உட்காரு விஜய்.
உட்கார், நீ உட்கார்ந்தான் சந்தோஷமாக பேச முடியும். உட்கார்.
ம் ம்
அப்படி ஒரு தன்மமா. பல டீச்சர்ஸ் அவனுடைய குணம் இதெல்லாம் பார்த்துட்டு இவன் எங்கே உருப்பட போகிறான், நீங்கள் அவனை போட்டு பேக் பண்ணுங்களேன்னு சில பேர் சொல்லுவாங்க கிளாஸ்லேயே.
ம் ம் ம்
இல்லை இல்லை அவன் நல்லா வருவாங்கிறதுல முதல்ல எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது.
நம்பிக்கை இருந்ததா?
ஆமாம், அவன் நல்லா வருவான்.
ஆ
என்ன பிரச்சனை வந்தாலும் அவனுக்கு நிறைய பிரச்சனை வரும். அதாவது அந்த வாழ்க்கை வந்து அவ்வளவு வறுமையினுடைய ஒரு ஒரு எல்லைக்கு போயிட்டாங்க அந்த குடும்பம்.
உச்சிக்கு. ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்கள அவனை தேர்த்தி அவன் நல்லது ஆயிடலாம், நீ வ வரா பயப்படாதே, நீ உன்னுடைய உன்கிட்ட திறமைகள் இருக்கு, இந்த திறமையை பயன்படுத்துன்னு சொல்கிறது எங்களுக்கு முடிஞ்சுது. அது மாதிரி அவன் பண்ணினான்.
ம்
அதுதான் பண்ணி இன்னைக்கு சென்னையில் வந்து இப்படி ஒரு எனக்கு அவர் தெரியாது, விஜயனை பார்க்க வரணும்னு எனக்கு தெரியாது.
ம்
வாங்க உங்க ஸ்டூடெண்ட் தான் சொன்னாங்க. இங்கே பார்த்த போது நம்ம விஜயன் அப்படி ஆகிப்போச்சு.
சொன்னல என்ன ஞாபகம் வச்சிருப்பாங்க.
சொன்னாரு, நான் கேட்டேன், ஞாபகம் இருக்குமா, எத்தனையோ குழந்தைங்களை உருவாக்குறாங்க அவங்க, எப்படி உங்களை மட்டும் ஞாபகம் வச்சிருப்பீங்கன்னா கண்டிப்பா என்னை மறந்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னது.
ஆ சரி,
இன்னைக்கு எனக்கு காதில் ஒலிச்சிட்டே இருக்கு.
ஆ
ரேஸ் கொடுக்கும்போது விஜயன் சொல்லின் செல்வன்லாம் சொல்லி ரொம்ப ஒரு எனர்ஜி கொடுத்துட்டே இருப்பாங்க எப்போவுமே.
அசம்பிளியில் அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணி இவனை வச்சு மற்றவங்களுக்கு ஒரு ஊக்கம் கிடைச்சுமா,
ஆ
ஆ ஆ
விஜயன் மாதிரி பேசணும். மற்ற பையங்க விஜயனு கூட போட்டிக்கு வரக்கூடிய பையங்க சொல்லுவாங்க, விஜய் வந்தாச்சுன்னா எங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கிடைக்காது சார், விஜயனை நீங்கள் இந்த போட்டியில் விடாங்க
விஜயனும் கலந்துக்கிறானா அப்போ எனக்கு அவ்வளோதான்.
அப்படின்னு சொல்லுவாங்களா?
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ,
இந்த தடவை எனக்கு ப்ரைஸ் வேணும்னா விஜயன் மட்டும் கலந்து கொள்ளாது, என்ன மட்டும் அனுப்புங்க சார் அப்படின்னு அவர் கூட படிக்கிற பசங்களெல்லாம் சொல்லுவான். அஜய் இவங்கெல்லாம் நம்மள்ட்ட வந்து சொல்லுவாங்க. இல்லை இல்லைப்பா, ஆமாம் ஆமாம்.
ஸோ ஸ்கூல் ஸ்கூலில் ஒரு சூப்பர் ஸ்டார் அவர். ஆ
அப்போ சொல்லும்போது நம்ம சொல்லுவோம், இது திறமை யாருக்கு இருக்கோ அவன் ஜெயிக்கணும், நீங்களும் போங்க திறமையை வளர்த்துக்கிடுங்கன்னு சொல்லி அவங்களே அனுப்புவோம் இவங்க கூட. அதெல்லாம் அதை அதெல்லாம் மீறி போய் ப வந்து ஜெயிச்சு வந்தான். அவனுடைய சகோதரி அவளை கவனிக்கல ரொம்ப கவனமாக இருப்பான். அதுதான் அவனுடைய திறமை.
ம்
அவன் வந்தாலும் அவன் சகோதரிக்கு அந்த பொண்ணு படிக்கணும், எனக்கு அவளை நல்லாக்கணும் அப்படின்னு குடும்பத்தில் ஒரு அக்கறையோடு இருந்தான்.
ம்
அப்போ அது பிடிச்சிருந்தது. அப்போ அந்த சகோதரிக்கு உதவுறது, என்ன செய்யணும் என்ன பண்ணுறது, ஈவன் தீபாவளி தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு கூட நம்ம வாங்கி கொடுப்போம், நீ கொடுறா, நீ அது கொடுத்தா அவ்வளோவா, அதுக்கு எந்த குறையும் உங்களுக்கு வரக்கூடாது, உன்னோட திறமை இருக்குது, நீ அதை பயன்படுத்த அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம்
அது விஜயனுடைய தனித்திறமை. அதெல்லாம் இன்னைக்கு ஞாபகம் இருக்கு, இன்னைக்கு ஞாபகம் இருக்கு அவனுடைய வந்தது நம்ம கூட அல்ல.
எப்படி நீங்கள் மறக்காம ஞாபகம் வச்சிருக்கீங்க? வேற என்ன வேணும் உங்களுக்கு விஜயன்? இல்லை நிறைஞ்சு போச்சு உங்களுக்கு மனசு இல்லை?
ரொம்ப
இல்லை இல்லை விஜயனை பார்த்த மாத்திரத்தில் எனக்கு இது நம்ம விஜயனா அப்படின்னு தோணிட்டுது. முதல்ல சொல்லலை, உங்கள் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னா என்று சொன்னாங்க ஃபோனில். சரி அப்போ இன்னைக்கு எப்படி போய் பார்ப்போம்.
இல்லை, ஒரு ஆசிரியர் வந்து ஆயிரம் தகப்பனுக்கு சமம்னு சொல்லுவாங்க.
நிச்சயம்
அதை நான் இப்போ நான் கண்ணால் பார்க்குறேங்க. நான் you people are very great.
நிச்சயமா
ஏன்னா அவங்க ஊருக்கெல்லாம் நாங்கள் போயிருக்கோம், பக்கத்தில் தான், ஒரு ரெண்டு ஒன்றரை கிலோமீட்டர் தான்.
ஆ ஆ ஆ ஆ ம்
அந்த ஏரியாவுக்கு போகும்போது இந்த ஏரியாவில் உள்ள விஜயன், அப்போ அந்த ஒரு பையன்மார்கிட்ட சொல்லுவோம், விஜயன் ப்ரோக்ராம் வரும், ஸ்கூல்லேயும் நல்ல எல்லாம் முன்னுக்கு வந்து நிற்பான் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம் ம்
ஸ்கவுட் கேம்புக்கெலாம் வரும்போது ஏதாவது ஒரு பரிசு வாங்கிட்டு வந்துடுவான்.
ம் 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 ம்
ம் ஏதாவது ஒரு பரிசோடு தான் வருவான் வீட்டுக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அவர் ஸ்கவுட் மாஸ்டர் கூடமா வந்து
திருச்செந்தூருக்கு நடந்து போகும்போது நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் எங்கள் கூட நடந்து வந்த பையன்.
ம் என்ன அந்த பரிசுகள் எல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆமாம்.
இன்னும் இன்னும் இருக்கா?
இன்னும் இருக்குது வீட்டில், எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ
டியூட்டி ஸ்கூலில் வாங்கின ப்ரைஸு அண்ட் இப்போ வாங்கின ப்ரைஸ் எல்லாமே இன்னும் என் வீட்டு முன்னாடி ரேக்கில் அடுக்கி வச்சுருக்கேன்.
ஆ இருக்கு.
ஆ
அவங்களோட நினைவா ஏதாவது ஒரு பொருள் பொருள் வச்சுருக்கீங்களா நீங்கள் வீட்டில்?
ம் சார் கொடுத்த பேனா என்கிட்ட இருக்குது.
ஆ
ஆ
கொடுத்த பேனா இல்லை சார், தூக்கி எரிஞ்ச பேனா.
தூக்கி எறிஞ்ச பேனா இருக்கா?
ஆ டியூஷன் படிக்கும்போது பேனா எடுத்து இல்லை என்கிட்ட.
ம்
ஏன்டா பேனா இல்லை? இல்லை சார் பேனா இல்லைன்னு. போ பேனா இல்லாம வந்துச்சா இந்த அப்படி அப்படின்னு தூக்கி எரிஞ்சிட்டாப்ல கையில் அந்த பேனாவை வச்சிருக்கேன்.
அது வச்சிருக்கீங்களா இன்னும்? எங்க அந்த அந்த பேனா வச்சிருக்கீங்களா?
சாரி பவுல தான் பேனா.
எங்க இருக்கா அப்போ?
ஆ இருக்கு,
எங்க? ஓ, எப்பவுமே கிட்டே இருக்குமா அது?
எப்பவுமே இருக்கும் அந்த பேனா ஞாபகமா சார் ஞாபகமா.
சார் இந்த பேனா தானா இல்லை பொய் சொல்றாரா சொல்லுங்க?
எரிஞ்சிருக்கேன், நான் எரிஞ்சிருக்கேன்.
காட்டுங்க காட்டுங்க, அவர் பண்ணதை காட்டுங்க.
என்ன இதுதான்.
சார்
ஆமாம்.
டியூஷன்ல நானே வெங்கடேஷனா இருப்பேன்ல அந்த டைம்ல.
ஓ
பழைய காலத்து ஹீரோ பென் அது.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
ஹீரோ பென் ஆக்சுவலாக இந்த பென்லாம் இப்போ யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சந்தோஷம்.
ஹீரோ பென் இப்போல்லாம்
ஆ
பழைய ஹீரோ.
ஃபுல்லாக ஹீரோ பென் இதுக்கு அப்போ.
அதான் இங்க் பென் இல்லையா அது?
ம் ஆமாம். ஆ
ஆ பாருங்க, இந்த குரு பக்தின்னா இப்படி எல்லாம் இருக்கணும்.
எப்பவுமே வண்டியில் எப்போவுமே இந்த பே ஆமாம் ஆ ஒரு விஷயம்.
இப்போ அது ஒரு சென்டிமெண்ட், அது ஒரு ராசி நினைக்கிறேன் உங்களுக்கு. வாங்கிக்கிங்க.
Thank you sir. நீங்கள் தூக்கி எறிஞ்சீங்க, நீங்கள் கொடுத்துட்டீங்க.
அதான் அன்னைக்கு தூக்கி எறிஞ்சாங்க, இன்னைக்கு கொடுத்தாங்க. உட்காருங்க.
Thank you.
என்ன அந்த பேனா எழுதுமா?
ஆ
எழுதுமா அந்த பேனா? பழைய காலத்து பேனா இல்லை? நீ எழுதும், ஆனா எழுதாது.
எழுதும், ஆனால் எழுதாது. இது ஏதோ ஒரு சென்டிமெண்ட்டாக எனக்கு. அது எழுதுனா கூட நான் மிஸ் பண்ணிடுவேன் இந்த பேனா. நான் அதுக்கு தான் அதை அப்படியே வச்சிருக்கேன். ஏன்னா எழுதும் போது எங்கேயாவது எடுத்துகிட்டு போகும்போது அது இது என்னன்னா என் வண்டியில் எப்பவுமே இருக்கணும் இந்த பேனா அப்படிங்கிறதுக்காக.
ஆ
எழுதும்போது யாராவது கேட்பாங்க, எங்கேயாவது அதை மிஸ் ஆயிரும்.
ஆ ம் ம் ஆ அப்படியே ஒரு
அதுக்காக ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இதை வச்சுருப்பேன் வீட்டில்.
ம் வச்சிருப்பீங்க.
ஆ.
நம்ம Uravai Thedi நிகழ்ச்சியில் எத்தனையோ உறவுகளை நம்ம சேர்ந்துருக்கிறது பார்த்துருக்கோங்க. அக்கா, தங்கச்சி, அண்ணன், பாசம் எல்லாமே பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு மாணவர் ஆசிரியர் சேர்றதை பார்க்கும்போது ரொம்ப இந்த உறவு முறையை பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்வாக இருக்குங்க. தொடர்ந்து பேசுவோம் Uravai Thedi நிகழ்ச்சியில்.
எங்கே நீ எங்கே எங்கும் உன் சொந்தம்.
Uravai Thedi சேர்ந்திடாமல் உயிரேது.